காவல் நிலையத்தில் போயிட்டு நம்ம என்னென்ன பண்ணக்கூடாதுன்றதை பற்றி தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். நான் காவல் நிலையத்தில் போயிட்டு முக்கியமான நிறைய விஷயங்கள் பண்ணக்கூடாது. அதில் இப்போ ஒரு மூணு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். நான் காவல் ஒரு போலீஸ் வந்து ஒருத்தவங்களை அரெஸ்ட் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு டச் பண்ணவே போதும், அவங்களுக்கு கையில் விலங்கு மாட்டி கூட்டிகிட்டு போகணுன்ற அவசியம் இல்லை. ரெண்டாவது, நான் காக்னிசபிள் அஃபென்ஸ், அதாவது சின்ன அஃபென்ஸாக இருந்தாக்கா போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா சம்மன் அனுப்பி கூப்பிடுவாங்க. சம்மன் அனுப்பாமல் அரெஸ்ட்டும் பண்ணாமல் உங்களை ஃபோன் பண்ணி மட்டும் கூப்பிட்றாங்கன்னா ஏதோ ஒரு அங்கே ட்ரெஸ்பாஸ் நடக்க போகுது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாரி நீங்கள் ஒரு போலீஸ் உங்களை வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டு நீங்கள் ஸ்டேஷனுக்கு போயிட்டீங்கனாக்கா அவங்க நீட்டுற பேப்பரில் எதுலேயுமே நீங்கள் வந்து உண்மையாக இரு இருந்ததுன்னா அதை உண்மையை தவிர்த்துட்டு பொய்யா இருக்க விஷயத்துக்கு நீங்கள் கையெழுத்தே போடக்கூடாது. அதை மாற்றி தர சொல்லி தான் நீங்கள் கையெழுத்து போடணும். ரெண்டாவது, பாண்ட் ஷீட் உங்ககிட்ட ஏதாவது கொடுத்து கையெழுத்து போடு அப்படின்னாக்கா அதில் நீங்கள் பாண்ட் ஷீட்டை கையெழுத்து போடாதீங்க. மூணாவது வந்து செக் லீஃப் ஏதாவது உங்ககிட்ட கொடுத்துட்டு அதில் கையெழுத்து போடு கையெழுத்து போடு அப்புறம் பார்த்துக்கலாம் அந்த மாதிரி எதுவும் சொன்னாங்கன்னா அதுலேயும் கையெழுத்து போடாதீங்க. ஒன்றும் பார்த்தீங்களா மூணு பேப்பர், அந்த மூணு பேப்பர்லேயும் நீங்கள் சைன் பண்ணாதீங்க. பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சுனாக்கா அதை அடுத்த நாளே அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு உண்டான வேலையில நீங்கள் இறங்கிடுங்க. அதை ரெக்கவர் பண்ணுறது எப்படி எப்படிலாம் அதை ரெக்கவர் பண்ணலான்ற விஷயத்த நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். நிலையத்தில் இன்ஃப்ளூயன்சர் ஒருத்தர், அதாவது ரிட்டையர்ட் போலீஸ் மேன் வந்து அவரோட இன்ஃப்ளூயன்சர் யூஸ் பண்ணி ஒரு பர்சன் கிட்ட இருந்து டாக்குமெண்ட் எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறமா அதை வச்சு கேஸ் ஃபைல் பண்ணிட்டார். ரீசெண்டாக அந்த கேஸை நான் ஒன்று நடத்திட்டு இருக்கேன். அதனால நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. காவல் நிலையத்துக்கு போகும்போது ரொம்ப கவனமாக போங்க. துறை தான் ஃபைனல் சொல்லிட்டு எப்பவும் நினச்சிக்காதீங்க. அவங்க கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் கோர்ட்டுக்கு அனுப்புறது மட்டும் தான் அவங்களோட ஒர்க்கு. அதுக்கப்புறமா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் இருக்குது, சிஜிஎம் இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இருக்குது, ஹை கோர்ட் இருக்குது, டிவிஷனல் பெஞ்ச் இருக்குது, ஃபுல் பெஞ்ச் இருக்குது. அவங்க தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைனல் காவல்துறை தான் ஃபைனல் மட்டும் நினச்சிக்காது. காவல்துறை கிட்ட ஏதாவது எழுதி கொடுத்துட்டீங்க, பாண்ட் ஷீட் கொடுத்துட்டீங்க, செக் லீஃப் கொடுத்துட்டீங்கனாக்கா அதை எப்படி ரெக்கவர் பண்ணுன்ற வீடியோ வந்து நான் இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா இது ரொம்ப ஷார்ட் அண்ட் வீடியோ தான், அது கொஞ்சம் லென்த்தியான வீடியோ. சம்மந்தமாக ஏதாவது டவுட்னாக்கா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் அதிகமாக பார்க்கணுன்னாக்கா அட்வொகேட் செங்கல்பட்டை ஃபாலோ பண்ணுங்கள். நான் உங்கள் வந்து சிபிஎன் அட்வொகேட் செங்கல்பட்டு. பாய்.